வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே, போயின்ட்டுருக்கு. ஏதோ ஏனோ தானோ கொஞ்சம் கம்மியாகுது. நேற்று சிறுவாபுரி முருகன் கோயில் பெரியபாளையம் போயிட்டு வந்தேன். அதனால் நம்மளுக்கு நேற்று வாக்கிங் போக முடியல. அதை சேர்த்து இன்றைக்கி வச்சு போயிடலான்ட்டு ஓடினேன். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், காலைல சுடு தண்ணி குடிச்சிட்டு ஓடுங்கன்ட்டு. என்ன எஃபெக்ட் இருக்குது, ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது அப்படி வேர்வை. ரைட், ஓகே, போனால் வாங்க. தம்பி எழுந்திரிச்சிட்டு இருப்பான். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்மளை ஈரோடு போகிற ப்ரோக்ராம் வந்துருச்சு இல்லையா, அது கேன்சல் ஆகிடுச்சு. அதுவே நேற்றுலேருந்து கொஞ்சம் கவலையாக இருக்குது, ஏன்னு தெரில. ஒரு ப்ரோக்ராம் போனால் ஒரு மூணாயிரரூவா கிடைக்கும். அப்படியே என் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஊருக்கு ஏன்னா ஈரோடெல்லாம் போயிட்டு வந்தான். இப்போ என்ன சொல்லிட்டாங்க, அந்த ப்ரோக்ராம் கேன்சல் சொல்லிட்டு என் கூட நடிக்கிற டான்ஸர் சக கலைஞர் சொல்லிட்டாங்க. அது என்ன காரணன்ட்டு வீட்டுக்கு அவங்க சொல்கிறாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆமாம்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீ காப்பி நீ காப்பி நாய் சாப்பாடு காலைன்னா காலை என்ன இட்லி தோசை பகலில் சாப்பாடு உப்புண்டா வடை பூரி பூரி சப்பாத்தி சப்பாத்தி. ஆ
ஆ
கம்மி நோட்டா
பேசு. நேற்று நைட்டு என்ன சாப்பிட்டீங்க?
என்ன என்ன சாப்பாடு ஏழு ஏழு இட்லி.
வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு. போன் முடிஞ்சு வந்த பின்னே அப்புறம் தாண்டா சோறு. நான் அண்ணாண்ட சொல்லுறத கேட்டு நீ அத்தனை திறமையும் காட்டு.
இந்த பாட்டு பாடணும் ஞாபகம் வருதுங்க. வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு, ஆடி முடிஞ்சு இறங்கி வந்தான் அப்புறம் தாண்டா சோறு. திடீர்னு இந்த பாட்டு வாயில வந்துச்சு. என்னன்னா இன்னைக்கு ஈவினிங் வந்து திருவொற்றியூரில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. திருவொற்றியூரில் அஜாக் பஸ் ஸ்டாண்டு அடுத்து விம்கோ நகரில் ரயில்வே கேட்டு பக்கத்தில் ஜோதி நகர்னு ஒன்று இருக்குது. அங்கே இன்னைக்கு எங்களுடைய சுகன் டைரக்டர் சுகன் இருக்கார்ல, அவர் நடத்துகிற ஒரு கலை கச்சேரியில் என்னுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க வாங்க, திருவொற்றியூர் சைடில் இருக்கிறவங்க ஜோதி நகர் திருவொற்றியூர் போயிட்டு அஜாக்ஸ் அடுத்து விம்கோ நகர், விம்கோ நகர் லெஃப்ட் போனோம்னா ரயில்வே கேட் வரும். ரயில்வே கேட் தாண்டினோன்னா ஜோதி நகர்னு இருக்குது. அங்கே ஒரு பெரிய ஒரு கோயில், அந்த கோயிலில் ப்ரோக்ராம். சந்தோஷம். Thank you Sugan program கொடுத்ததுக்கு. அடுத்து நாளைக்கு ஈவினிங் ஈரோட்டில் ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு இல்லையா, போச்சு. இதுதான் வயிற்றுக்காக. ஏன்னா நான் அஜித் செந்தில், வடிவேல் சேகர் ஆகிய மூணு பேரும் அங்கே போய் ப்ரோக்ராம் பண்ணுறதா இருந்துச்சு. மூணு பேருக்கும் மூணாயிரம் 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 கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. எப்போ ஒரு ஒரு நாலு நாள் முன்னாடி அது வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ரோக்ராம் புக் பண்ணதை ஒரு இருபது நாள் முன்னாடி புக் பண்ணிட்டாங்க. கடைசியாக மூணாயிரம் தர முடியாது, ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் தருவேன்ட்டாங்க. சரி, ரெண்டாயிரத்தி ஐநூறுவா தராங்க, அது பரவாயில்ல. பஸ் வேறு நாங்களே பார்த்துக்கணும், ரூம் நாங்களே பார்த்துக்கணும், சாப்பாடு நாங்களே பார்த்துக்கணும்.
బాబు నీకు వెళ్ళి నూట గద్ద
நீ நீ
వత్తి టాండ
சொந்த அனுசு ஆ ஊதத்தி ஸ்டாண்ட் கேட்குறான், மறந்து போயிட்டேன்.
ఉందా
சரி நாளைக்கு வாங்கிட்டு வரேன். என்ன நீ எங்கே ஊதத்தி கொளுத்த போகிற?
గుర్తు
வச்சுக்கிறதுக்கா? சரி வாங்கிட்டு வரேன். பஸ் ஃபேர் கிடையாது, லாட்ஜ் ரூம் கிடையாது, ரூம் ரெண்ட்டு கிடையாது. அதுக்கு போகிறதுக்கு ஐநூறுரூவா, வர்றதுக்கு ஐநூறுரூவா, சாப்பாட்டுக்கு ஐநூறுரூவா,
కొంచెం తక్కువ కొంచెం కాదు
ரூமுக்கு ஒரு ஐநூறுரூவா வச்சுங்களேன். கையில் ஐநூறுரூவா தான் நிற்கும். இங்கேருந்து ஈரோடு போயிட்டு வெறும் ஐநூறுரூவா போக முடியுமா சொல்லுங்கள்?
వత్తి
நேற்று நான் வாங்கின ஷூ ஐநூறுரூவா. ஸோ இவங்க சொல்லிட்டாங்க, வடிவேல் சேகர், அஜித் செந்தில்லாம், நாங்கள் வர முடியாது அவ்வளோ தொலைவெலாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு.
వత్తి కొంచెం కది తగ్గ
ஆ சரி சரி ஓகே. மூணாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டதுக்கு இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுவா தரேன்ட்டாங்க. வர்றதுக்கே மாதத்துக்கு ரெண்டு ப்ரோக்ராம் மூணு ப்ரோக்ராம், அதில் சிலது இந்த மாதிரி தட்டி போயிடும். என்ன எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக ஈரோடு போகலாம், நம்ம சந்துரு அப்புறம் ஈரோட்டில் இருக்கிற காசு எவ்வளோ கொடுத்தாரு அவர் யார், உதய், அவங்கெல்லாம் பார்க்கலாம்னு நினச்சேன், மிஸ் ஆகிடுச்சு.
ఉదయ్
கஷ்டமாக இருக்குது, மனசு வலிக்குது, கஷ்டமாக இருக்குது.
ఉదయ్ పాట ఉదయ్ పాట
ஆ ஃபோட்டோ என்ன
కన్నదు
ஆ நகல் நடிகர்களின் நிலைமை இதுதாங்க. அசல் நடிகருக்கு வாரி வாரி கொடுப்பாங்க. ஆனால் மக்களை வந்து ரியலாக நேரில் வந்து சந்தோஷப்படுத்த நகல் நடிகர்களுக்கு கிடைக்கிற மரியாதை தான்.
దు కన్నదు ఇది
ஐநூறு முந்நூறு இரநூறுக்கெல்லாம் பேசுவாங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, ப்ரோக்ராம் கட் ஆகிடுச்சுன்ட்டு. என்ன பண்ணுறது? ஒருவேளை இதோட பெரிய ப்ரோக்ராம் கிடைச்சாலும் கிடைக்கலாம். எல்லாத்துக்கும் காரணம் காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அப்படி நான் மனசை தேத்திப்பேன். ஓ இப்போது மலேசியா ப்ரோக்ராம் ஒன்று வந்துச்சு, தள்ளி போயிடுச்சு.
போஸ்ட்போன் ஆச்சு, இப்போ கேன்சல் ஆகிடுச்சு. அது மாதிரி எப்போ வரும்னு தெரில. அது எதனால் போச்சு, எதுக்கோசரம் போச்சுன்னு தெரில. அந்த ப்ரோக்ராம் போச்சுங்களா, அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரி, லோக்கல் ப்ரோக்ராம் ஈரோடு இருக்குது, அது போய் போயிட்டு வரலாம், அப்படியே பிளாக் எடுக்கலாம். ஈரோடு போய் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கிட்ட ஆயிடுச்சு போகலாம் பார்த்தா அந்த ப்ரோக்ராம் போயிடுச்சு. ஏன் தெரில, அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். அங்கே ஒரு ப்ரோக்ராம் தர ஒரு ஐநூறுரூவா ஜாஸ்தி தரக்கூடாதா? மூணாயிரரூவா பேசுனாங்க, மூணாயிரரூவா தந்தால் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதுக்கு மேலே கூட தர வேண்டாம், அந்த ரெண்டு மூணாயிரம் கொடுத்துருக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா நானாச்சும் பரவாயில்ல. நம்ம அஜித் செந்தில் வடிவேல் சார்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. சரி, அவங்க வரமாட்டேன்ட்டாங்க, நாமளும் போக முடியாது, கேன்சல் ஆகிடுச்சு ப்ரோக்ராம். இன்னி மட்டும் திருவத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இன்னைக்கு ஈவினிங் ஒரு அஞ்சு மணி நேரம் கிளம்பிட்டேன்னா ஆறு மணிக்கு அங்கே போயிடுவேன். மேக்கப்பெல்லாம் போட்டுன்னு ஏழு மணிக்கு டான்ஸ் முடிச்சுட்டு ரெண்டு டான்ஸ் இருக்குது, எந்த பல்ல இழிக்கிறவ சாங்ஸும் அப்புறம் வந்து என்ன ஆசை மைதிலியே, ரெண்டு சாங்க்கும் ரெண்டு ட்ரெஸ்ஸு தச்சு வச்சிட்டேன், அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு ரெண்டாயிரம் கிடைக்கும் எனக்கு. லோக்கல்னா சென்னைனா ரெண்டாயிரம் தருவாங்க, மப்சல்னா வெளியே போனால் மூணாயிரம் கொடுப்பாங்க. ஏன்னா பெரிய ஒரு IT company அது மாதிரி கிடைச்சா ஒரு நாலாயிரம் அது மாதிரி தருவாங்க. ஐடி கம்பெனிலாம் கிடைக்கிறது கஷ்டம். நான் ஐடி கம்பெனியே வேண்டான்னுடுவேன். ஐடி கம்பெனியில் போனோன்னு சொல்லுவாங்க சாப்பிடக்கூடாதுன்ட்டு. பூரா அங்கே பிரியாணி கிரியாணி எல்லாம் ஆகிட்டு இருக்கும். போனோடனே சொல்லுவாங்க, நீங்கள் வந்தீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, சந்தோஷப்படுத்துறீங்க, கிளம்பி போயிடுறீங்க, அவ்வளோதான். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது ஆரம்பத்தில் சொல்லிடுவாங்க சில இடத்துல. ஸோ ஐடி கம்பெனி நம்மளுக்கு செட் ஆகாது. நல்லா அங்கே கப கபன்னு சாப்பிடுவாங்க, நல்லா வாசனையாக சாப்பிடுவாங்க, பார்த்துன்னு இருக்க முடியாது நம்மளால், நம்மளும் பசி எடுக்கும். நான் போன வாட்டியே அஜி சிந்தியில் ஒரு இப்போ அங்கே ஒரு ஐடி கம்பெனியில் போயிட்டு, ஆ சுரேஷண்ணா பயங்கரமாக பசி எடுக்குதுண்ணா, சாப்பிடவும் முடியலண்ணா அப்படி சொன்னா போல. ஆனால் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு மனிதனை மனிதன் மதிக்க தெரியாத உலகம் உருவாகிட்டு இருக்கு. அதான் நான் நினைக்கிறேன். என்ன பண்ணுறது? இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் சூரி, நீங்கள் நானும் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அங்கே எல்லாமே சாப்பிட்றாங்க.
ஆ
நம்மளை சாப்பிட வேணாம் சொன்னால் நீ என்ன பண்ணுவ?
ஆ
சாப்பிடக்கூடாது வெளியே போனால் என்ன பண்ணுவ?
எழுப்போ.
நீ வந்துடுவ கம்முன்னு. சூரி பாருங்க, இதே தான்.
ஐ.
ஆனால் சாதாரண ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன், சின்ன கல்யாணத்துக்கு கூட சோறு கீறு போட்டுருவாங்க. ஆனால் பெரிய ஃபங்க்ஷன் ஒரு தாஜ் ஹோட்டலில் போயிருந்தேன் இல்லையா, தாஜ் ஹோட்டலில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டு நான் எனக்கு தெரியாது, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரப்போ ஒருத்தர் கையோட கூட்டு போன நான் சாப்பிட்டேன். என் கூட வந்து ஆறு ஏழு கலைஞர்கள் சாப்பிடவே இல்லை. ஏன்னா சாப்பிடக்கூடாதுமா சொல்லிட்டாங்க. Mutton biryani, chicken sixty five, மீன் கீன் எல்லாம் இருந்துச்சு. நம்மளுக்கு தெரியாது. கூப்பிட்டா நான் போய் சாப்பிட்டேன். அப்புறம் பார்த்தா திரும்பி திரும்பி ஆள் வரல. பார்த்தா என்னப்பா சாப்பிடல, நான் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க, பின் வழியாக போன்ட்டாங்க. மனசே கஷ்டமாச்சு. அது ஒரு ப்ராப்ளம் பண்ணுது. அது மாதிரி இங்கே IT company இங்கே ஒன்று போயிருந்தேன் சிறுச்சேரியில், இதே பிரச்சனை, சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. அதாங்க என்னங்க சாப்பிட்டா என்னங்க ஆகிட போகிறோம், இவ்வளோ அண்டா நிறையா சாப்பிட போகிறோம். அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதை நான் சாப்பிட போகிறேன். அதான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மனுஷனை மனுஷர மனுஷனை மனுஷ ஏய்க்கிறாண்டா சின்ன பயலே, நிலை மாறுவது இப்போ கூறுவது போ நம்ம கவலை. சரிங்க, இன்னைக்கு எப்படியோ ஒரு வேளை வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன்.
ஒரு ரெண்டு கிலோ தாங்க கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் கம்மியாக முடியல. வாயை கட்டினா கம்மியாக முடியும், நம்மளால் வாயை கட்ட முடியல. என்ன பண்ணுன்னு தெரில. பசி எடுக்குது, பசி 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 எடுக்குது. என்ன பண்ணுறது இல்லை சூரி? சரி ஓகே, ஏன்னா ஃபோன் எதாவது வருதா நான் பார்க்கலாம். வந்து வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. சரி அப்புறம் பார்க்கலாம் சொல்லு, பாய் சொல்லு.
அயல்டு மாலை பார்க்கணும்.
மாலை பார்க்கலாம். மனசு கஷ்டமாக இருக்கு. நிலவண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது, காலமெனும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு, மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீ அறம் உண்டாகும் மண்மேலே, மிதையிருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும், தலை கோதும்.
காட்டு ஆகு பாப்பு ஆகு காட்டு.
பை பை சொல், பை சொல்.
பாபாய்.
ம் இது இது டச் பண்ணு.